Hi guys, Assalamu alaikum. Welcome back to my channel. Inshallah இன்னைக்கான வீடியோ நம்ம மார்னிங் டு லஞ்ச் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். இனிய டே எப்படி பிஸியாக போச்சுங்கிறத பார்க்கலாம். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ரமீஸுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கறதுக்காக நைட்டே வந்து கேஷ்யூ, பாதாம் அண்ட் டேட்ஸ் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ அதை மார்னிங் ஒரு 10 o'clock போல் எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு ஹாஃப் டம்ளர் வந்து பால் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம குக் பண்ணணும். பேபிஸ்க்கு எப்போதுமே வந்து கொடுக்கும்போது நல்லா வந்து குக் பண்ணி தான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து கொடுக்கணும். ஸோ அதனால் கொஞ்சமாக பேனில் கீ ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து குக் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து குக் பண்ணக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது போல் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ரமீஸோட பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பேபிஸ்க்கு வந்து ஒன் டைம் ஆவது நட்ஸ் கொஞ்சமாக கொடுத்தாலும் டெய்லி வந்து ஒன் டைம் ஆவது கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் பேபிஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து இருப்பாங்க, நல்லா வந்து ஆக்டிவாகவும் இருப்பாங்க, எனர்ஜியாக வெயிட் கெயினும் ஆகும். இன்றைக்கி வந்து எங்களுக்கான பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பமும் தேங்காய் பாலும் தான் அம்மா வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அத்தா அம்மாவும் ஆப்பமும் தேங்காய் பாலும் வந்து சாப்பிட்டாங்க. நான் வந்து அதை வந்து லைக் பண்ண மாட்டேன். அதனால நான் வந்து தேங்காய் பால் மட்டும் குடிச்சிட்டு ஒரு எக் தோசையும் ஒரு நார்மல் தோசையும் அம்மா எனக்கு வந்து சுட்டு கொடுத்தாங்க. நான் இட்லி பொடி வச்சுட்டு என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து வீடை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணோம் இல்லையா? ஸோ ஃபுல்லாக வந்து பெருக்கிட்டு அம்மா வந்து மோப் போட்டு விட்டாங்க. ரமீஸும் வந்து சாப்பிட்டுட்டு வந்து தூங்கிட்டான். ஸோ கொஞ்சம் வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எல்லா ஒர்க்குமே நம்மளால் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் வந்து கிச்சன் ஒர்க் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நேற்று சண்டேங்கிறனால மட்டன் வந்து ஒரு 1 kg கிட்ட வாங்கி ஃப்ரோசனில் வந்து வச்சுருந்தோம். ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து மட்டன் கறி வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஹாஃப் kg கிட்ட சிக்கன் வந்து அத்தா வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க அம்மா. அதை வச்சு இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லெக் பீஸ் இருந்தது, பேலன்ஸ் எல்லாமே சின்ன சின்ன பீசஸ் தான் வந்து இருந்தது. ஸோ இதை வச்சு சூப்பராக வந்து நம்ம சிக்கன் கிரேவி வந்து பண்ணிடலாம். அதுக்கு தேவையான காய்கறிகளும் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. தால்ச்சா நம்ம போட போகிறோம். ஸோ தால்ச்சாக்கு தேவையான கேரட், அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் புதினா, மல்லி, கறி லீவ்ஸ், கத்திரிக்காய், இது எல்லாமே வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சிடணும். ஃபர்ஸ்ட் நம்ம குக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான எல்லாமே நம்ம ப்ராப்பராக ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம குக் பண்ணும்போது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஈஸியாக வந்து நம்மளுடைய குக்கிங் வந்து முடிஞ்சிடும். ஸோ அதுக்காக வேண்டி நான் அம்மாவுக்கு வந்து எல்லாமே வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நான் கட் பண்ணி கொடுத்தேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் வந்து அம்மாவுக்கு வந்து பண்ணி கொடுத்தேன். மற்ற எல்லா வேலைகளும் வந்து அம்மா வந்து குக்கிங் ஒர்க் எல்லாமே அம்மா தான் வந்து பார்த்தாங்க. நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ்க்கு எல்லாத்துக்குமே வந்து வெஜிடபிள்ஸ் வந்து தனித்தனியாக வந்து எடுத்து வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கறிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ரைஸ்க்கு, தேங்காய் பால் ரைஸ்க்கு தேவையானது இது மட்டன் கறிக்கு தால்ச்சாக்கு, இது வந்து தால்ச்சாக்கு தான். ஸோ இது எல்லாமே வந்து இப்போ நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம செய்யும்போது ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து இருக்கும். தால்ச்சா தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுட்டு நல்லா சூடானது குக்கரில் தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து தால்ச்சாக்கு தேவையான கறி எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நல்லா வதங்கினக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எதாக இருந்தாலும் ஓகே, அதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த காய்கறி கொட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் உப்பு இது எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் போட்டு நல்லா வந்து விசில் அடித்து எடுத்துக்கணும். காய்கறி ஒரு 2 விசிலே வந்து வெந்துடும். வெந்தக்கப்புறம் வச்சுருந்த துவரம் பருப்பையும் புளியும் வந்து தேவையான அளவு ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும்.
வேக வச்சு
ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து நெய் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ நெய் தான் வந்து நமக்கு வந்து டேஸ்ட் கொடுக்குறதே. ஸோ ஃபைனலாக வந்து நெய் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா தால்ச்சா கொதிச்சக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். ஸோ தால்ச்சா வந்து இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிக்கன் கறி தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கறி, அதுக்கு தேவையான மசாலா எல்லாமே வந்து கொடுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக வந்து நல்லா வந்து தேங்காய் பால் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி அது 3 விசில் விட்டோம் அப்படின்னா சூப்பரான சிக்கன் கறி வந்து ரெடி ஆகிடும்.
ஒரு
ஸோ அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ரைஸுக்கு தேவையான தேங்காய் வந்து 2 தேங்காய் நான் உடச்சி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா கெட்டியான தண்ணி வந்து ஆட் பண்ணாமல் நல்லா கெட்டியான பாலாக வந்து இதில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து அரைக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கறியும் வந்து 3 விசில் விட்டு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக சாஃப்டாக வந்து வெந்துருச்சு. சூப்பரான டேஸ்ட்டில் வந்து சிக்கன் கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த தேங்காவை நல்லா பாலை மட்டும் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு எடுத்த பால், நல்லா வந்து கெட்டியாக இருக்கிற பால். இது வந்து அப்படியே வந்து இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து நம்ம மட்டன் கறி வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இதெல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு தென் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மட்டன் கறியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூடவே கொத்தமல்லி, உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லியும் சேர்த்து அப்புறமா தேங்காய் பால் வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தேங்காய் பாலும் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை வந்து நல்லா வந்து நம்ம வந்து விசில் விட்டுறணும். அப்போ தான் நல்லா வந்து சாஃப்டாக வேகும். ஸோ 2 விசில் மட்டும் விட்டுட்டு பேலன்ஸ் வந்து அப்படியே வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சாச்சு. குக்கர் அப்படியே பக்கத்தடுப்பில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம ரைஸ் வந்து செய்ய போகிறோம். இந்த பாத்திரம் வந்து ஒரு 2 kg அளவுக்கு நம்ம வந்து ரைஸ் வந்து குக் பண்ணலாம் தாராளமாக. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு 2 kg rice தான் வந்து குக் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான நெய்யும் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆயிலும் நம்ம கீயும் வந்து அதிகமாக ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ஆயில் வந்து நல்லா வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா பிரிஞ்ச் லீவ்ஸ், அப்புறம் வந்து ஏலக்காய், அப்புறம் பட்டை, இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ரைஸில் நம்ம தேங்காய் பால் தான் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா வந்து இந்த ரைஸ் ரொம்ப நல்லா வந்து மணமாக வந்து இருக்கும். அப்போ தான் ஸோ இப்போ வந்து நல்லா வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நான் இன்றைக்கி வந்து இதில் வந்து கம்மியாக தான் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம வந்து கீ ரைஸ் வந்து செய்யலை. கீ ரைஸ் வந்து நம்ம செய்யும்போது அதிகமாக நம்ம வந்து ஆனியன் வந்து ஆட் பண்ணுவோம். பட் தேங்காய் பால் ரைஸ் அப்படிங்கிறனால நான் வந்து கொஞ்சமாக தான் வந்து ஆனியன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் நல்லா வந்து வதங்கினதுக்கு பிறகு நம்ம வந்து பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதையுமே நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். ஸோ அதை வந்து கரெக்டாக வந்து அளந்து ஆட் பண்ணியாச்சு. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் வந்து ஆட் பண்ணியாச்சு. இதையுமே நல்லா வந்து இந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல் வந்து நல்லா வந்து போகிற அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் தான் வந்து சேர்க்க போகிறோம். உப்பு வந்து நம்ம வந்து இப்போ வந்து சேர்க்க மாட்டோம். நம்ம வந்து ஃபைனலாக தான் உப்பு வந்து சேர்க்க போகிறோம். இப்போ வந்து தேவையான அளவு நம்ம வந்து தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கெட்டியாக எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலை ஃபஸ்ட் நம்ம வந்து அளந்து வந்து ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து கீ ரைஸ் பண்ணும்போது அரிசிக்கு தேவையான தண்ணி வந்து எப்படி வந்து மெஷர் பண்ணி ஊற்றுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து மெஷர் பண்ணாலே வந்து போதும், கரெக்டாக வந்து இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கெட்டியான தேங்காய் பாலை ஃபஸ்ட்டு அளந்து ஊற்றிக்கிட்டு பத்தாததுக்கு நான் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். உப்பு வந்து நம்ம வந்து இப்போ வந்து போடக்கூடாது. உப்பு போட்டோம் அப்படின்னா தெரிஞ்சு போயிடும். போல் வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருந்த ரைஸையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இன்றைக்கி நம்ம வந்து 2 kg தான் வந்து ரைஸ் வந்து குக் பண்ணுறோம். அரிசி எல்லாமே வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக வந்து நம்ம கொத்தமல்லி இலை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து மூடி வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வந்து ரைஸ் வந்து பிறண்டு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்போதும் போல் தம் போட்டுடலாம். எங்கள் வீட்டில் வந்து இது போல் தான் வந்து நாங்கள் வந்து தேங்காய் பால் ரைஸ் வந்து செய்வோம். ரொம்பவே வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து தேங்காய் பால் ரைஸ் வந்து எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து தால்ச்சாவும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தப்ப டேஸ்ட் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கறி வந்து நம்ம செஞ்சிருந்தோம். பட் அது கிரேவி மாதிரி நல்லா வந்து கெட்டியாக வந்து நல்லா சாஃப்டாக வந்து மட்டன் வந்து வெந்திருந்தது. டேஸ்ட் வைஸும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ரைஸும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். தேங்காய் பால் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து குழையவும் இல்லை, அரிசியாகவும் இல்லை, கரெக்டான பக்குவத்தில் வந்து இருந்தது. எங்கள் ஊர் ஸ்டைல் படி எங்கள் வீட்டில் இந்த ஸ்டைலில் தான் நாங்கள் வந்து தேங்காய் பால் ரைஸ் வந்து பண்ணுவோம். நீங்கள் உங்கள் ஊர் ஸ்டைலில் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து சாப்பிட வந்து ஆரம்பிச்சிடலாம். இந்த vlog வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட்டும் பண்ணிவிடுங்க. இதே போல் வேறு ஒரு vlog next வீடியோவில் மீட் பண்ணுறேன். Tata, bye bye, see you.